குறித்து வச்சுக்கோங்க, முதல் தடவையாக பொதுவெளியில் இந்த தகவல் வருது. பிரம்மதேயம் பற்றின முதல் குறிப்பு வந்துட்டு கிபி 3வது நூற்றாண்டை சேர்ந்த பிரகத்பலா வம்சத்தை சேர்ந்த ஒரு ஆவணத்தில் தான் கிடைக்குது. அந்த ஆவணம் வந்துட்டு ஆந்திர மாநிலத்தில், அதாவது திராவிட ஆந்திரத்தில் மசூலிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஜெயவர்மன் அப்படிங்கிற அரசர் தானம் செய்யக்கூடிய குறிப்பில் தான் நமக்கு கிடைக்குது. இந்த செய்தி வந்துட்டு Department of Modern Indian History துறை வெளியிட்ட ஜர்னல் ஆஃப் இந்தியன் ஹிஸ்ட்ரிங்கிற நூலில் தான் இருக்குது. அப்போ இதுலேருந்து நமக்கு தெரியக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, பிரம்மதேயம் என்ற முறையை முதன் முதலாக வட இந்தியாவில் இருக்குது. தென்னிந்தியாவிற்கு அந்த கேடுகெட்ட முறையை கொண்டு வந்தவர்கள் திராவிடர்கள். இந்த நிலதானத்தில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பரஹஸ்தம், இன்னொன்று சுயஹஸ்தம். சுயஹஸ்தம்னா அரசர் தானாக தானம் கொடுக்கிறது. பரஹஸ்தம்னா எவனோ ஒருத்தன் தானம் கொடுக்குறான், அவன்கிட்டக்க எப்பா அந்த வரிக்கான காசை நீயே கொடுத்துரு, அந்த பிராமணருக்கு நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு கொடுக்கறது வந்துட்டு பரஹஸ்தம்னு பேர். சோழர்கள் கொடுத்த தானம்ங்கிறது பரஹஸ்தமா அல்லது சுயஹஸ்தமானு தெரிஞ்சுக்கணும்னா சோழர்கள் தானாக தானம் கொடுத்தார்களா அல்லது விண்ணப்பித்து தானம் கொடுத்தார்களான்னு நீங்கள் செப்பேட்டில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இங்கே சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். சோழர் காலத்தில் கிடைக்கக்கூடிய முதலாவது செப்பேடு வந்துட்டு பராந்தக சோழனுடைய உதயேந்திரம் செப்பேடு. அதில் இருக்கக்கூடிய தானத்தை விண்ணப்பித்த அரசர் வந்துட்டு கங்க மன்னர் ரெண்டாம் பிருத்திவி. இந்த தானத்தை வந்து சோழர்கள் கொடுக்கல. ரெண்டாவது செப்பேடு வந்து வேலஞ்சேரி செப்பேடு. இதில் இருக்க தானத்தை விண்ணப்பிச்சவர் பிரம்மவன் விருத்தாதிராசன் அப்படிங்கிறவர். இந்த தானமும் சோழர்கள் அவங்க கையால் கொடுக்கல.